தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பில் சிறுதானிய உணவு அங்காடியை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா இன்று துவக்கி வைத்தார். தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறுதானிய உணவு அங்காடியை திறக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் உதகை சேரிங்க்ராஸ் பகுதியில் அமைந்துள்ள பூமாலை வணிக வளாகத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பில் நான்கரை லட்சம் மதிப்பீட்டில் சிறுதானிய உணவகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறுதானிய உணவகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா இன்று ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், தற்போது உள்ள காலகட்டத்தில் சிறுதானிய உணவுகள் குறித்து கிராமப்புறங்களிலேயே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், பீட்சா, பர்கர் போன்ற உணவுகள் வகைகளால் சிறுதானிய உணவுகளான கம்பு, தினை, கேழ்வரகு, களி உள்ளிட்ட நமது பாரம்பரிய உணவுகள் அழியும் தருவாயில் உள்ளதாகவும், அதனை மீட்டெடுக்கும் வகையிலும் மக்களுக்கு சிறுதானிய உணவுகளால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்று உதகையில் சிறுதானிய உணவகம் திறக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் மகளிர் திட்ட இயக்குநர் காசிநாதன், நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எங்களது மரியாதைக்கும் மதிப்பிற்கும் உரிய கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சித்துறை அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய.
அப்படின்னு ஒரு குழு கொடுத்துருக்கோம். இந்த குழு வந்து ஏற்கனவே ஒரு Asian record and Guinness record எல்லாமே பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த உணவு தயாரிப்பு, சிறுதானிய உணவு தயாரிப்புல கின்னஸ் ரெக்கார்ட்லாம் வச்சிருக்காங்க. என்னோட ஆசை, என் வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த கின்னஸ் ரெக்கார்டு ஒரு பக்கம் நம்மளோட தகுதி குறைவா நினைச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சு பல்வேறு உணவுகள் இப்ப என்ன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா, ஈவன் ஒரு கிராமத்துக்கு போனா கூட ஒரு பீஸா என்ன, பர்கர் என்ன, இந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. யாருமே வந்து நம்ம ஒரு களி சாப்பிடலாமோ இல்ல அடை சாப்பிடலாம் அப்படின்னும், அந்த மாதிரி கம்மங்கூழ் குடிக்கலாம் அப்படின்னு யாருமே பேசுறதே கிடையாது. ஆனா அதுல மட்டும் தான் சத்து இருக்கு அப்படின்னு நம்ம உணரணும். இதை கருத்தில் கொண்டு நம்மளோட மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. என்ன வெளியிட்டாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மில்லட் கஃபே, அதாவது சிறுதானிய உணவகம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அந்த அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க. அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டத்துல ஒரு ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் லேக்ஸ்ல ஒரு இதுக்கான கஃபேக்காக இந்த இடத்த சூஸ் பண்ணோம். ஏன் இங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இது கரெக்டா ஒரு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலயும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அப்படின்ற ஆண்டு நேஷனல் மில்லட் இயர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா, ஓ சங்க காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த அரிசி அதெல்லாம் வருவதற்கு முன்பாக நம்ம கம்பு, அப்புறம் கேழ்விறகு இது போல.
வெள்ளம் வெள்ளம் கைனா வெள்ளம் கைனா.
எப்படி எப்படி செட்டப்பு?